This video is sponsored by buymote. உங்களுக்கு பைமோட்டில் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் வரும். 2 or 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணிடுவாங்க. Easy to buy product in this buymote. Okay, உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். எல்லா வீட்டு உபயோக மளிகை ஜாமான், ட்ரிங்க்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பைமோட்டில் சர்ச் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த பைமோட்டோட லிங்க் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் தவறாமல் போயிட்டு அதில் சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்கள், உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் இருக்குது, அதை எங்கெல்லாம் வாங்கலாம், யூஸ் பண்ணலாங்கிறத நீங்கள் பைமோட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். மொபைல் ஆப்பில் நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப் ஸ்டோர்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். Okay friends, this video is sponsored by buymote. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்களோட garden வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ஃப்ளவர் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த லைட் கலர் செம்பருத்தி. இது ஒத்த செம்பருத்தி தான். இது ஹைட்டாக வளர்ந்துருக்கு. இப்போ இந்த பனிக்காலம் ஆரம்பித்ததுலேருந்து தான் இது நல்லா வளர்ச்சி கொடுத்துச்சு. நம்ம பூச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம நல்லா தண்ணி அடித்து அந்த பூச்சியெல்லாம் கழுவி விட்டுட்டோம் அந்த பனிக்கு அப்படின்னா நல்லா புது கொழுந்து எடுத்து உங்களுக்கு நிறைய பூ வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இங்கே இருக்க பாருங்கள், இந்த செம்பருத்தி. இது வந்து மகாலட்சுமி செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. இது குட்டியாக தான் இருக்கும். இந்த நல்லா ரெட்டு அப்புறம் ரோஸு கலந்த மாதிரி நல்லா குட்டியாக தான் பூக்கும். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் சுருங்கிடுச்சு. பகலில் வெயில் அடிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சிருக்கும். இதோட இலை வந்து நம்ம நார்மல் செம்பருத்தி மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு செம்பருத்தி இலை மாதிரி இருக்காது இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து அது பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் இந்த ரோஸ். இது எப்படி இருக்குது பாருங்கள். டெய்லி பூ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் பறிக்க பறிக்க உங்களுக்கு மொட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கூட மொட்டு இல்லை பூ இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு நியூ பிரான்ச்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நியூ பிரான்ச்சஸ் வந்து இப்போ இந்த பூ பூத்துருக்குங்களா, இப்போ பார்த்துக்கோங்க, இங்கே வந்து புதுசாக நியூ பிரான்ச் வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் இங்கே பூக்கும். அதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள் குட்டி பிரான்ச். இப்படி ஒவ்வொரு பிரான்ச்சும் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வெட்டி விட்டாலும் ஃபஸ்ட்டு மொதல் ஆளாக தழைஞ்சு வந்துடும். இங்கே பாருங்கள் மொட்டு, அடுத்த மொட்டு. இப்போ நீங்கள் அந்த பூவெல்லாம் பறிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து கொழுந்து வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட விட பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். தொட்டியில் வச்சு உங்களுக்கு மாடியில் வச்சு வளர்க்குறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது வந்து நல்ல பூ கொடுக்கும். நீங்கள் நிழல்ல வைக்கிறோம், நம்ம ரோஸ் வந்து இதாகிடும் கருகிடும் அப்படின்லாம் பார்க்காதீங்க. எங்கே வெயில் அடிக்குதோ அங்கே கொண்டு வந்து வச்சுருங்க. இது பாருங்கள் கனகாம்பரம். இது வந்து ஒருத்தவங்க எனக்கு கொடுத்தாங்க அந்த செடி, குட்டி செடியாக. இப்போ தான் பூ வைக்கவே ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த கலரில் ரெட் கலர் கலந்த மாதிரி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த பிங்க் கலர் அரளி. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஃப்ளவர்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். இதுலேயே இந்த அரளிக்குள்ளேயே நான் வந்து எதர்ச்சியாக விதை விழுந்து சங்குப்பூ செடியும் வளர்ந்துருக்கு. அது பாருங்கள் வயலட் கலர், இந்த கலர் சங்கு செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமிக்கு வெளியே போய் பூ வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளுக்கு வீட்டிலையே பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பறிக்காமல் நான் விட்டுருக்கேன், ஏன்னா வீடியோ பண்ணணும் அப்படின்றதுனால. நெக்ஸ்ட்டு பாருங்கள் காக்கட்டான். இப்போ நம்ம கடைகள்லாம் கிடைக்கிது பார்த்தீங்களா காக்கட்டான் பூ, அந்த பூ தான் இது. வீட்டிலே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இருந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இது நான் உள்ளே தள்ளி வச்சுட்டேன், இல்லைன்னா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சுருந்தோன்னா செம பூ கொடுத்துருக்கோம். இது பாருங்கள் ஒயிட் காக்கட்டான் எவ்வளோ மட்டும் இருக்குது பாருங்கள். நிறையா பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு 2 முழம் பூ கூட பூத்துச்சு. அவ்வளோ பூக்கள். இந்த பொங்கல் டைம்லலாம் நான் வெளியில் போய் பூவே வாங்கலை, அவ்வளோ பூ. நீங்களே பாருங்கள் எல்லா பிரான்ச்சும். நம்ம என்ன பண்ணோம்னா நடுவில் இந்த இலையெல்லாம் பிச்சு விட்டாச்சு இந்த பனிக்காலம் முன்னாடி. அது என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு பிரான்ச்சும் இங்கே பாருங்கள். இதில் இந்த இடத்துல கிளை பிச்சு விட்டோம்னா இதுலேருந்து ஒரு கொத்து வந்திருக்கா, நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஒரு கொத்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரான்ச்சும் அப்படியே வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். அதில் பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வருது. இப்போ நம்மளுக்கு இதில் ஒரு பஞ்ச் இருக்குன்னா இதில் ஒரு 10 பூக்களாவது பூத்துரும். அந்த மாதிரி தான் இது பூ வைக்குது. செமையாக பூக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒயிட் காக்கட்டான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மஞ்சள் கலர் அரளி. நம்ம பிங்க் அரளி பார்த்தோம் இல்லையா, இது எல்லோ, லைட் எல்லோ. இது லைட்டாக ஸ்மெல் வரும், நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு, மைல்டு ஸ்மெல்லாக இருக்கும், வாசம் கொஞ்சமாக அடிக்கும். நெக்ஸ்ட்டு இது என்னென்னா ஜாதி.
ஜாதி பூச்செடி பார்த்துருக்கீங்களா? இது இப்போ நல்லா வளர்ந்து வந்து நிறைய மொட்டு வச்சிட்ருக்கு. நம்ம இதெல்லாமே சேர்த்து கட்டலாம். இந்த ஒயிட் காக்கட்டான், கலர் காக்கட்டான், அப்புறம் ஜாதி பூ, இது எல்லாமே நம்ம சேர்த்து கட்டி தலையில் வச்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளை இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். இன்னும் நான் நிறைய வீடியோஸ் போடுறேன். கார்டனிங் வீடியோ, கார்டனிங் டிப்ஸை பற்றி நிறைய போடுறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் என் சேனலை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வேறு ஏதாவது கார்டனிங் டிப்ஸ் வேணும், ஏதாவது தேவை அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Don't forget to subscribe my channel. Thank you friends.